Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours. Just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payouts. Start from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero. The S B O Digital Marketing, Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நமது தாத்தா பாட்டி தரையில் அமர்ந்து சாப்பிட்டது பாரம்பரியமா ஆரோக்கியமா? வாங்க பார்க்கலாம். தரையில் உட்கார்ந்து சாப்பிடுவதற்கும் செரிமானத்திற்கும் முதுகு வலிக்கும் உள்ள விசித்திரமான தொடர்புகளும் உள்ளது. தரையில் அமர்ந்து சாப்பிடுவது நமது நாட்டின் பாரம்பரியமாக இருந்து வருகிறது. ஆனால் இதற்கு பின்னால் உள்ள ஆரோக்கிய நன்மைகள் குறித்து பல நூறு ஆண்டுகளாக இந்தியர்கள் தரையில் அமர்ந்தே உணவருந்துகிறார்கள். ஆனால் காலம் மாற மாற டைனிங் டேபிள் என்ற கலாச்சாரம் வந்து சௌகரியத்துக்கு பின்னால் மக்கள் செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அயல்நாடுகளில் ஆதிக்கம் பல பழக்க வழக்கங்களை இந்திய மக்களிடையே கலந்தது. அதில் ஒன்றுதான் டைனிங் டேபிள் கலாச்சாரம். இந்தியர்களின் பாரம்பரியமான தரையில் அமர்ந்து சாப்பிடும் பழக்கத்திற்கு பின்னால் உள்ள ஆரோக்கிய நன்மைகள். மேசை நாற்காலியில் அமர்வதற்கு பதிலாக நம் முன்னோர்கள் சுகாசனம் அல்லது அர்த்த பத்மாசனம் போன்ற யோக நிலையில் தரையில் அமர்ந்து சாப்பிட்டனர். இந்த நிலைக்கு பல நன்மைகள். நாம் தரையில் உட்கார்ந்த பின்னர் உணவை எடுத்து குனிந்து நிமிரும்போது நம் வயிறு தசைகள் மற்றும் இடுப்பு பகுதி மென்மையாக அழுத்தம் பெறுகின்றன. இதன் தொடர்ச்சியாக குனிவதும் நிமிர்வதும் வயிற்றுக்குள் செரிமான அமிலங்கள் சுரப்பதை தூண்டி உணவை செரிமானம் செய்யும் செயல்முறையை வேகப்படுத்துகிறது. இந்த நிலை இரத்த ஓட்டத்தை செரிமான உறுப்புகளை நோக்கி திருப்பி செரிமானத்தின் செயல்திறனை அதிகரிக்கிறது. நாற்காலியில் அமர்ந்து சாப்பிடும்போது பெரும்பாலும் வேகமாக கீழே குனிந்து உண்பதால் உணவு சீக்கிரம் விழுங்கப்படுகிறது. ஆனால் தரையில் அமரும்போது ஏற்படும் அசைவுகள் உணவை நிதானமாக சாப்பிடவும் ஒவ்வொரு பருக்கையும் நன்கு மென்று விழுங்கவும் கட்டாயப்படுத்துகின்றன. நன்று மென்று சாப்பிடுவது செரிமானத்தின் முதல் படியை எளிதாக்கிறது.
முதுகு வலிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது ஆசனம். நவீன வாழ்க்கை முறையில் மேசைகளில் அமரும் நாம் பெரும்பாலும் கூன் போட்டு உட்கார்ந்து விடுகிறோம். இது முதுகெலும்பு மற்றும் இடுப்பெலும்புக்கு அதிக அழுத்தத்தை கொடுக்கிறது. ஆனால் தரையில் அமரும்போது சம்மணமிட்டு அல்லது சுகாசனமிட்டு நம் உடல் தானாகவே நிமிர்ந்து முதுகெலும்பு நேராகிறது. இந்த நிலை உடலின் எடையை சமமாக பரப்பி முதுகெலும்பில் தேவையற்ற அழுத்தத்தை தடுக்கிறது. இதனால் நீண்ட நேரம் உட்கார்ந்தாலும் முதுகு வலி ஏற்படுவது குறைகிறது. தரையில் அமர்ந்துவது சமணமிடுவது இடுப்பு மூட்டுகளுக்கு நல்ல பயிற்சி அளிக்கிறது. இது உடல் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துவதோடு இடுப்பு தசைகளை தளர்த்தி மூட்டுகளுக்கு தேவையான இறுக்கம் ஏற்படுவதை தடுக்கிறது. இந்த நெகிழ்ச்சித்தன்மை முழங்கால் மற்றும் கீழ் முதுகு வலிக்கு வருவதற்கு அடிப்ப அபாயத்தை குறை. ஆரோக்கியமான நன்மைகள் மட்டுமின்றி குடும்ப உறுப்பினர் ஒன்றாக தரையில் வட்டமாக அமர்ந்து சாப்பிடும்போது ஒருவருக்கொருவர் இடையில் அன்பும் பிணைப்பும் அதிகரிக்கிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து உணவை உணர்வுபூர்வமாக அனுமதிக்கிறது. ஆகவே தாத்தா பாட்டியாளர்கள் தரையில் அமர்ந்து சாப்பிட்டது ஒரு பழக்கம் மட்டுமல்ல, அது உடலின் ஆரோக்கியம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.